Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கடலை மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கோங்க, கடலை 2 கப் எடுத்துக்கோங்க, நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்த கடலை 2 கப் போட்டுடலாம். நல்லா கலந்து விடுங்க. கடலையை கருக விட்டுறாதீங்க. கடலை கருகிடுச்சுன்னா கடலை மிட்டாய் சாப்பிடும்போது கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி கடலையை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கடலை ஆறின உடனே இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு ரெண்டாக உடச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, வெல்லம் கரையிறதுக்காக. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. வெல்லத்தில் மண் தூசி ஏதாவது இருந்தால் வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டுறோம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தரலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நெய் சேர்த்தோன்னே எப்படி இருக்குன்னு. இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சு இந்த வெல்லத்தை கொஞ்சமாக விட்டு பாருங்கள். கையில் ஒட்டாமல் பால் மாதிரி வந்துச்சுன்னா ரெடி ஆகலை. தண்ணியில் போட்டு எடுத்தோடனே உடச்சி பாருங்கள். உடஞ்சதுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கடலையை சேர்த்தரலாம். கடலையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் இந்த கடலையை போட போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கோங்க.
முன்னாடியே நெய் தடவி வச்சுக்கோங்க. நம்ம ரெடி ஆனதுக்கப்புறம் நெய் தடவுனா இது கட்டியாக மாறிடும். அதனால் முன்னாடியே நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நெய் தடவின பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி தட்டி விடுங்க. உங்களுக்கு பாக்ஸ் மாதிரி வேணும்னா பாக்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. நான் ரவுண்டாக பண்ணுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. சூடாக இருக்கும் போதே அழுத்தி விடுங்க. சூடாக இருக்கும் போதே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஆறுனதுக்கப்புறம் கூட கட் பண்ணலாம். சூடாக இருக்கும் போது கட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கையில் வச்சு இந்த மாதிரி தட்டினாலே ஈஸியாக வந்துடும். நம்ம நெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வெல்லத்தை கரெக்டாக ரெடியான உடனே கடலையை சேர்த்தா தான் இந்த மாதிரி க்ரன்ச்சியாக வரும். அந்த மாதிரி கடலையும் நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி இருக்கும். இந்த கடலை மிட்டாய் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.